கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளுக்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது நெகேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 8வது வசனம். அவர்கள் தேவனுடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தீர்க்கமாய் வாசித்து அர்த்தம் சொல்லி வாசித்ததை அவர்களுக்கு விளங்க பண்ணினார்கள். Book of Nehemiah chapter 8 verse 8. இங்கே நாம் பார்க்கிற காரியம் என்ன? இறை மக்களுக்கு இறைவனை குறித்து அறிவிக்கும்படியாக நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசித்து அதற்கான அர்த்தம் சொன்னார்கள். அன்புக்குரிய விசுவாசிகளே, தென்னிந்திய திருச்சபை இந்த நாளில இந்த ஞாயிற்றுக்கிழமையை டீச்சர்ஸ் டேயை மனதிலே கொண்டு கற்பித்தலுடைய அவசியத்தையும் அது கற்றுக் கொடுத்தலின் மேன்மையும் குறித்து ஒரு தலைப்பை தந்திருக்கிறார்கள். Teaching ministry. செமினாரிக்கு போனீங்கன்னாக்க இறையியல் கல்வியை அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். ஞாயிறு பள்ளிக்கு போவீர்கள் என்று சொன்னால் அங்கே சிறு பிராயத்தில் இருக்கிற பிள்ளைகளை அழைத்து அவர்களுக்கு வேதாகமத்தை சொல்லிக் கொடுப்பதில் அவர்கள் அளவில கற்றுக் கொடுப்பார்கள். அப்படியே வாலிபர்கள் மத்தியிலும், அப்படியே பெண்கள் ஐக்கியத்திலும், ஆண்கள் ஐக்கியத்திலும் என்று பல பிரிவுகளாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக வைத்து போதிக்கப்படுகிறது திருச்சபை ஆராதனைகளில. தென்னிந்திய திருச்சபை ஒவ்வொரு காலத்திற்கு ஒரு தலைப்பை தந்து சிஸ்டமேட்டிக்கல் டீச்சிங் கொடுக்க அவர்கள் விரும்புகிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக அதை சரியாய் நாம் புரிந்து கொள்வோம் என்று சொன்னால், இங்கு பாருங்கள், நெகேமியாவினுடைய காலத்துல அங்கே ஒரு காரியத்தை நிகழ்த்துகிறார்கள். என்னவென்று சொன்னால், நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசித்து அர்த்தம் சொல்லுகிறார்கள். பழைய ஏற்பாட்டு பகுதியில தெளிவாக்கப்படுவது நியாயப்பிரமாணம். இந்த நியாயப்பிரமாணம் இறை மக்களை இறைவனுக்கு நேராக நடத்துவதற்கு, ஒழுங்கு செய்வதற்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு அடித்தளமாய் காணப்படுகிறது. அதே நேரத்திலே புதிய ஏற்பாட்டிலே நாம் வந்து விடுவோம் என்று சொன்னால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாம் நடக்க வேண்டிய வழிகளை மலை பிரசங்கத்தின் வழியாகவும் தன் வாழ்விலே சந்தித்த ஓமைகள் வழியாகவும் அவர் கற்றுக் கொடுக்கிறார். பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் கற்றுக் கொடுக்கிறதுல என்ன மையம் இருக்கிறது? பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணம் ஒரு ஆசிரியராக இருந்து புதிய ஏற்பாட்டின் கிருபைக்கு நேராக நடத்துகிறது. புதிய ஏற்பாட்டின் கிருபைக்கு நேராக நடத்துகிறது. அங்கே விதிமுறைமைகள், சட்டத்திட்டங்கள், இங்கே இரக்கம், கருணை.
இவற்றின் அடிப்படையிலே என் ஆண்டவர் மீட்பதற்காக வந்தார் என்பதை இங்கே கற்றுக் கொடுக்கிறார். நீங்களும் நானும் பாக்கியவனாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இறைவன் கற்றுத்தந்த வாக்கிய வசனங்களை வேரூன்றி அதை மற்ற மக்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது இறை மக்களாய் பாக்கியவான்களாய் Teaching மினிஸ்ட்ரியிலே நம்மை இணைத்துக் கொண்டவர்களாய் நாம் காணப்படுவோம் என்பதில் மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்பையும் அருளையும் ஆசையும் தாரும். நாங்கள் கற்றவைகளை நிச்சயிக்கிறது மட்டுமல்ல, கற்றவைகளை கற்றுக் கொடுக்கவும் எத்தனிக்கிறோம். நீர் எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.